கத்துடைய பரிசுத்த நாமத்துக்கு மைமை உண்டாகட்டும் இந்த நாளிலும் கூட வசனங்களை தியானிக்கும்படியாக தேவன் அவருடைய சமூகத்தில் நம்மை கொண்டு வந்தபடினாலே கத்தரை நாம் ஸ்தோத்திரிக்கிறோம் ஒரு சிறிய ஜபத்தை நாம் ஏறெடுத்து வேத வசனத்துக்குள்ள நாம் கடந்து போவோம் எங்களை அதிகமாக நேசிக்குதான் நல்ல தகப்பனே நல்ல நீ செய்த எல்லா ஆண்டவரே இந்த நாளிலும் கூட வேத வசனத்தின் மூலமாக பிள்ளைகளோடு நீ பேசும்படியாக அபிஷேகம் ஒவ்வொரு மேலும் ஊற்றப்படும்படியாக அவருடைய கிருமைகளை பெற்றதான சபைகளாய் ஒவ்வொரு சபையும் மாறுபடியாய் நாளிலும் கேட்கிறார்களோ அவர்கள் எல்லாரையும் வேத வசனங்கள் மூலமாய் அவர்களை குடும்பங்களை ஒரு தீபமாய நீர் மாற்றும்படியாய் சுபிக்கிறோம் ஒவ்வொரு தெய்வனுடைய பிள்ளைகள் மேலே இந்த கிருமையை நீர் பொழிந்திருக்கும் ஆசீர்வதியை எல்லாம் சும் கேட்கிறோம் நல்ல விதாவே கத்துடைய மகிமை உண்டாகட்டும் இந்த நாளிலும் கூட ஒரு வேத வசனத்தை நாம் வாசிப்போம் நடவடிகள் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நான் வாசிப்போம் அப்பொழுது பலத்தை காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்தில் இருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று மறுபடியும் கூட அதே வசனத்தை வாசிக்கிறோம் அப்பொழுது பலத்தை காற்று அடிக்கிற முழக்கம் போல வானத்தில் இருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாகி அவர்கள் உட்கார்ந்திருந்த வீடு முழுவதையும் நிரப்பிற்று கத்துடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும் பிரியமானவர்களே இங்கே பரிசு அபிஷேகம் ஊற்றப்படுவதற்கு முன்பதாக அந்த நூற்றி இருபது பேர் மேலும் இந்த பலத்த காற்று இருந்து அனுப்பப்பட்டது இந்த ரெண்டு ரெண்டாம் வசனத்திலே ஒரு ரெண்டு காரியத்தை நாம் படிக்கிறோம் ஒன்று பலத்த காற்று அடிக்கிற முழக்கம் இரண்டாவது வானத்தில் இருந்து சடுதியாய் ஒரு முழக்கம் உண்டாயிற்று முழக்கம் என்பது சத்தம் ஒன்று காற்று இரண்டாவது சத்தம் இது ரெண்டுமே வானத்தில் இருந்து அனுப்பப்பட்டது தேவனுடைய பிள்ளைகளே கடந்த வீடியோ நாம் படித்தோம் முதல் வசனத்திலே அந்த பரிசுத்த ஆவியினுடைய அபிஷேகம் அந்த புதிய ஏற்பாட்டு சபை எப்படி கட்டப்படுகிறது என்று இந்த ரெண்டாவது வசனத்திலும் கூட புதிய ஏற்பாட்டு சபை ஆசீர்வதிக்கப்பட வேண்டுமானால் புதிய ஏற்பாட்டு சபை கட்டப்பட வேண்டுமானால் இந்த ரெண்டு காரியங்கள் அவசியமா இருக்கிறது ஒன்று பலத்த காற்று புதிய ஏற்பாட்டு சபையின் மேலே வீசப்பட வேண்டும் இரண்டாவது ஒரு முழக்கமாகிய பலத்தை காற்ற சத்தம் அனுப்பப்பட வேண்டும் வசனத்திலே பலத்தை காற்று ஒரு முழக்கமாகிய சத்தம் இது ரெண்டும் புதிய பாட்டு சபையின் மேலே வீசப்பட வேண்டும் தேவடைய பிள்ளைகளே புதிய சபை கட்டப்பட வேண்டும் பாட்டு சபை மனவாட்டி சபையாய் கட்டப்பட வேண்டும் புதிய சபை எடுத்துக் கொள்ளப்படுகிற சபையாய் கட்டப்பட வேண்டுமானால் ஒரு பலத்த காற்று வீசப்பட வேண்டும் இது வானத்தில் இருந்துதான் அனுப்பப்பட்டது பிள்ளைகளே வானத்திலிருந்து அனுப்பப்பட்ட இந்த சத்தம் இந்த காற்று எப்படிப்பட்டது புதிய ஏற்பாட்டு சபை எடுத்துக்கொள்ளப்படும் சபை மனவாட்டி சபை இது கட்டப்பட வேண்டுமானால் இந்த பலத்த காற்று இந்த பலத்த காற்றினுடைய ஆவிக்குரிய அந்த அர்த்தம் என்ன என்றால் தேவனுடைய முழுவதையும் அது நிரப்பிற்று அவர்கள் உட்கார்ந்து வீடு முழுவதையும் அது முழுவதையும் நிரப்பீட்டு என்று சொல்லப்படுகிறது கிருமியினால்தான் நிரப்பப்பட வேண்டும் கிருமையினால்தான் அது நிலை நிறுத்தப்பட வேண்டும் கிருமையினால்தான் அது கட்டப்பட வேண்டும் கிருமி இல்லாமல் நாம் நிற்பதும் நிர்மலமாகாமல் இருப்பதும் எல்லாம் கத்துடைய சுத்த கிருமையே புதிய ஏற்பாட்டு சபை என்பது கிருமையினாலே கட்டப்பட வேண்டும் அந்த பலத்த காற்று என்று சொல்வது தேவனுடைய கிருமைக்கு நிலாட்டமா இருக்கிறது ஆவிக்குரிய அர்த்தம் அது ஒரு ஆவிக்குரிய டிரான்ஸ்லேஷன் அது வானத்தில் இருந்து அந்த காற்று வீசப்பட்டது அந்த கிருவை அனுப்பப்பட்டது நம்முடைய இயேசு கிறிஸ்து கிருமை நிறைந்தவரா இருக்கிறார் தேவனுடைய பிள்ளைகளே அந்த கிருமை வானத்தில் இருந்து வேண்டும் வானத்தில் இருந்து அந்த கிருபை வீசப்பட வேண்டும் பிரியமானவர்களே அந்த வளத்தை ஆகினால்தான் வெளிப்படுத்தின விசேஷம் பனிரெண்டாம் அதிகாரம் முதல் வசனத்திலே நாம் வாசிக்கும் பொழுது அந்த அவருடைய பாதம் சந்திரன் மேல் காணப்பட்டது அவள் சந்திரன் மேலதான் நின்று கொண்டிருந்தான் அந்த சந்திரன் என்று சொல்வது தேவனுடைய கிருமையை காட்டுகிறது பிள்ளைகளே புதிய ஏற்பாட்டு சபை அந்த ஸ்திரி அந்த ஸ்திரீதான் தான் புதிய சபை புதிய சபை தான் நிலைநிறுத்தப்பட வேண்டும் தான் கட்டப்பட வேண்டும் திருமை பெற்ற தேவனுடைய பிள்ளைகளாய் அவர்கள் காணப்பட வேண்டும் இன்றைக்கு எத்தனையோ தேவனுடைய பிள்ளைகள் சபைக்குள் வருகிறார்கள் ஞானஸ்தானம் எடுக்கிறார்கள் பர்சுத்தாவின் அபிஷேகத்தை பெறுகிறார்கள் ஆனால் புதிய ஏற்பாட்டு சபை உபதேசத்திலே நிலை நிற்க முடியாமல் அவர்கள் பின்வாங்கி போவதற்கு காரணம் என்ன என்றால் கிருமை இல்லாமல் போகிறார்கள் கிருமை இல்லாதபடினாலதான் தேவண்டிய பிள்ளைகளே நாம் நிற்பதும் நிர்மலமாகாமல் இருப்பதும் கத்துடைய சுத்த கிருபையே தேவனுடைய கிருபை இல்லாமல் இந்த புதிய பாட்டு சபையானது கட்டப்படாது தேவனுடைய கிருபை இல்லாமல் புதிய ஏற்பாட்டு சபை பூர்ணமாக்கப்படாது கிருமையினால்தான் சபையானது பூர்ணமாக்கப்பட வேண்டும் கிருமைதான் உன்னை ஆசீர்வதிக்கும் கிருமைதான் ஒரு குடும்பத்தை கட்டும் கிருமைதான் ஒரு ஊழியத்தை கட்டும் கிருமைதான் ஒரு ஊழியக்காரனை நடத்தும் ஒரு விசுவாசியை கூட பாதுகாக்கிறது ஆகினாலதான் அதே லூக்கா சுவிசேஷத்திலே இரண்டாம் அதிகாரத்திலே நான் வாசிக்கும் பொழுது அங்கே அந்த வீட்டுக்குள்ளே அந்த மரியால் இருந்த வீட்டுக்குள்ளே தேவ தூதன் பிரவேசித்தார் சுவிசேஷம் முதல் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம் அந்த வீட்டுக்குள்ளே தேவ தூதன் பிரவேசித்து திருவை பெற்றவளே வாழ்க கத்தர் இருக்கிறார் ஸ்திரிகளுக்குள்ளே ஆசீர்வதிக்க பட்டவள் என்றான் நம்முடைய வீட்டுக்குள்ளே தேவனுடைய கிருபை வர வேண்டும் கிருபை உள்ள வீடாக கிருபை சபையாக கிருபை உள்ள தேவனுடைய ஊழியக்காரனாக கிருபை உள்ள ஒரு விசுவாசியாக நாம் காணப்பட வேண்டும் தேவனுடைய பிள்ளைகளே அந்த மரியாதை இருந்த வீட்டுக்குள்ளே தேவதூதன் வந்து அந்த மரியாதை எப்படி வாழ்த்தினான் கிருபை பெற்றவளே வாழ்க இன்றைக்கு இந்த பூமியிலே தன்னிச்சையாக மாம்சத்தின்படி சொந்த சொந்த ஞானத்தின்படி கட்டப்படுகிற சபை சபையல்ல அல்ல கிருபினாலே கட்டப்படுகிற சபையாய் அலே லூயா அந்த தேவதூதன் வந்து அந்த மரியாதை பார்த்து சொன்னது என்ன கிருபை பெற்றவளே வாழ்க என்று சொன்னான் இன்னைக்கு கிருபை பெற்ற சபையாக அந்த வளர்த்த காற்று என்று சொல்வது தேவனுடைய கிருமையை காட்டுகிறது கிருவை நம்ம ஊற்றப்பட வேண்டும் கிருவை நம்ம வீசப்பட வேண்டும் கிருவை பெற்றவளே வாழ்க கத்தருனோடு இருக்கிறார் யாரிடத்திலே தேவனுடைய கிருமை இருக்கிறதோ அவர்களிடத்திலே கத்தர் இருக்கிறார் கத்தர் அவர்களோடு இருக்கிறார் எந்த சோதனை கஷ்டங்கள் என்ன வந்தாலும் கூட அந்த கிருவியினால் அவர்கள் ஜெயிக்கிறவர்களாக இருக்கிறார்கள் தேவனுடைய கிருவை அவர்களை பாதுகாக்கிறது தேவனுடைய கிருமியினாலே அவர்கள் கட்டப்படுகிறார்கள் தேவனுடைய பிள்ளைகளே தேவனுடைய கிருமையை பெற்றதான சபையாய் நாம் காணப்பட வேண்டும் கிருமை இல்லாமல் நாம் இழைக்க முடியாது கிருமை யாரோடு இருக்கிறதோ அந்த கிருமையினாலே தேவனும் கூட அவர்களோடு இருக்கிறார் தேவன் அவர்களோடு இருக்கும்போது அந்த தேவ தூதன் சொல்கிறான் நீ ஸ்திரிகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் அப்ப தேவன் நம்மோடு இருக்கும் போது தேவனும் கூட நம்மை ஆசீர்வதிக்கிறார் ஆசீர்வாதத்துக்கு நாம் மாற்றப்படுகிறோம் அந்த தேவன் எப்படி ஆசீர்வதிக்கிறார் நம்மை ஆசீர்வதிக்கிறார் தேவனுடைய பிள்ளைகளே இன்னைக்கு எத்தனையோ சபைகள் குடும்பங்கள் ஆசிர்வதிக்கப்படாமல் இருப்பதற்கு காரணம் கத்தர் அவர்களோடு இல்லை அந்த பலத்த காற்றாகிய கிருமை அவர்களோடு இல்லை நம்முடைய சத்தியமும் நிறைந்தவராய் இந்த பூமியில வந்தார் நாம் பெற்று ஜீவிக்க வேண்டும் அந்த அந்த ரூத்தின் புத்தகத்திலே நாம் வாசிக்கும் பொழுது ரூத்து நடு ராத்திரியிலே பாதி ராத்திரியிலே அந்த பாதத்தில போய் படுத்துக் கொள்ளும் போது அந்த ராத்திரியிலே அந்த ரூத் போவாசை பார்த்து சொல்கிறார்

கிருபைதான் நம்மளை பாதுகாக்கிறது தேவனுடைய கிருபை நம்மளை ஆசீர்வதிக்கிறது அதனாலே தேவனுடைய கிருபையை நாம் பெற்றவர்களாய் நாம் காணப்பட வேண்டும் மறுபடியும் அந்த அப்போ சில நடவடிக்கைகள் இரண்டாம் அதிகாரி இரண்டாம் வசனத்திலே வானத்தில் இருந்து ஒரு முழக்கம் உண்டாகி சடுதியாய் ஒரு முழக்கம் என்பது அது தேவனுடைய சத்தம் அது ஆண்டவனுடைய சத்தம்

இந்த வார்த்தை எங்க தேவனிடத்தில் இருந்தது அந்த தேவனிடத்தில் இருந்த வார்த்தை தான் தேவனா இந்த பூமியிலே வெளிப்பட்டது அந்த வார்த்தையை வெளிப்படுத்துகிறது அந்த ஏசு கிறிஸ்துவை வார்த்தையா இருக்கிறார் அவரே சத்தமா இருக்கிறார் தேவனுடைய பிள்ளைகளே அதிகாரம் சில நடவடிக்கைகள் சருதியாய் வானத்தில் இருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று முதலாவது பலத்த காற்று அந்த பலத்த காற்று என்பது தேவனுடைய கிருமை அதுவும் வானத்தில் இருந்து வந்தது அது இயேசு கிறிஸ்துவத்தில் வந்தது இரண்டாவது அந்த சத்தம் உண்டாயிற்று அந்த சத்தம் தான் இயேசு கிறிஸ்து அவரே வார்த்தை தேவனுடைய பிள்ளைகளே இன்றைக்கு அவருடைய வார்த்தையின் மூலமாக மரித்த லாசருவை தேவன் உயிர்ப்பித்தார் இந்த நாளிலும் கூட இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவனுடைய பிள்ளைகளே பிள்ளைகளுடைய குடும்பங்களிலே ஏதாயிலும் மரணங்கள் சாபங்கள்

அந்த வார்த்தையின் மூலமாக லாசுரு மறைத்து போய் அடக்கம் செய்யப்பட்டிருந்த அந்த லாசுருவின் இடத்திலே ஏசு கிறிஸ்து கல்லறை நண்டியில போய் லாசுருவே எழும்பி வெளியே வா என்று சொன்னபொழுது அந்த சத்தம் அறித்த லாசுருவை உயிர்ப்பித்தது போல வானத்தில் இருந்து இவர் ஆய்வர் சத்தம் உண்டானது போல இன்னைக்கு குடும்பத்தில் இருக்கிற சாபங்கள் இன்னைக்கு உன்னுடைய சபையில் இருக்கிற சாபங்கள் இன்னைக்கு உன் ஜீவத்தில் இருக்கிற சாபங்கள் எல்லாவற்றையும் நீக்க வேண்டுமானால் மரணத்தின் அதிகாரங்களெல்லாம் நீக்க வேண்டுமானால் வானத்தில் இருந்து ஒரு கிறிஸ்துவின் சத்தத்தை ஆண்டவர் அனுப்புகிறார் தேவனே பிள்ளையே எத்தனை பேர் விசுவாசிக்கிறோம் அந்த சத்தம் பலமாயினது அந்த சத்தம் பலத்தமாயின சத்தம் அந்த சத்தம் கம்பீரமான சத்தம் லாசிரவின் கள்ள அண்டையில வந்த சத்தம் சாதாரணமான சத்தம் அல்ல பூமியை அதிர பண்ணுகிற சத்தம் மனுஷனுக்கு சத்தம் பண்ணுகிற மறைத்து போன மனுஷனை உயிரோடு எழுப்புகிற சத்தம் தேவனுடைய பிள்ளைகளே இந்த நாளிலும் கூட இந்த வசனத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் இப்பொழுது கண்களை மூடுங்கள் முழங்கால் படியிடுங்கள் காரியத்தை உன் குடும்பத்தில உன் சபையில உன் ஊழியத்தில தேவன் நிலைக்கப்படுவாராக ஒரு பலத்த காற்றை தேவன் உனக்கு அனுப்புகிறார் அதுதான் தேவனுடைய ஒரு ஒரு சத்தத்தையும் கூட கூட அனுப்புகிறார் அதுதான் தேவனுடைய வசனமாகிய வார்த்தை மூலமாக ஆண்டவருடைய ஆசீர்வதித்து ஆசிர்வதித்து உயர்த்துவாராக பெரிய காரியங்களை தேவன் செய்வாராக பலத்த காரியத்தை தேவன் செய்வாராக இந்த சத்தியத்தில் என்னால நிற்க முடியவில்லை என்று நீ சொல்லுகிறாயா இந்த சத்தியத்தில் என்னால ஜீவிக்க முடியவில்லை என்று நீ சொல்லுகிறாயா ஆண்டவருடைய கிருவை உனக்கு போதும் ஆண்டுடைய கிருவை உனை பாதுகாக்கிறது ஆண்டுடைய கிருவை உனை நிலை நிற்க செய்கிறது அவர் கிருவி நீ வாழ முடியாது ஆண்டுடைய கிருவை பெரிய காரியங்களை செய்யக்கூடியதா இருக்கிறது தேவனுடைய பிள்ளையே மனுஷனுடைய சத்தத்தை நீ விசுவாசிக்க வேண்டாம் சத்தையும் விசுவாசிக்க வேண்டாம் வாகனத்தில் இருந்து சடுதியாய் ஒரு சத்தம் உண்டாயிற்று அதுதான் தேவனுடைய சத்தம் பெரிய காரியங்களை செய்யக்கூடிய அந்த சத்தத்தின் மூலமாக அற்புதங்களை தேவன் செய்கிறார் உன் வியாதியை கத்த சுகமாக்குகிறார் இன்றைக்கு என்னென்ன வியாதி இருக்கிறதோ அவர் சத்தத்தை அனுப்பி கத்தருடைய சுகமாக்குகிறார் பெரிய காரியங்களை தேவன் செய்கிறார் அற்புதமான காரியங்கள் எத்தனையோ டாக்டரால் நீ கைவிடப்பட்டிருக்கிறாயா எத்தனையோ வியாதியால் நீ கைவிடப்பட்டிருக்கிறாயா எத்தனையோ மனுஷரால் நீ கைவிடப்பட்டிருக்கிறாயா இன்னைக்கு வானத்தில் இருந்து ஒரு சத்தத்தை கத்தர் அனுப்புகிறார் என்னுடைய மகனே என்னுடைய மகளே நான் உன்னை நேசிக்கிறேன் நான் உன்னை கைவிட மாட்டேன் இமைப்பொழுது நான் உன்னை கைவிட்டேன் ஆனால் உருக்கமான இறக்கங்களால் உன்னை சேர்த்துக் என்ற சத்தம் வாரத்தில் இருந்து பெறப்பட்டு வருகிறது இந்த சத்தத்தை நீ சத்தம் உன்னுடைய பணி ஸ்தலத்தில் உனக்கு வேலை செய்வதற்கு தேவன் தருகிறார் இந்த சத்தம் உன்னுடைய ஊழியத்தை நடத்தும் இந்த சத்தம் பெரிய காரியத்தை உனக்குள்ளே செய்யும் ஆண்டவர் பெரிய காரியத்தை செய்கிறவர் மனுஷனால் செய்யக்கூடாத காரியத்தை ஆண்டவனுடைய சத்தம் செய்யும் தேவனுடைய பிள்ளையே அண்ணுடைய சத்தத்துக்கு நீ கீழ்படிவாய் ஆனால் அண்ணுடைய சத்தம் கண்மலையை பிளக்க கூடியது மரங்களை அவர் சத்தம் சாதாரணமான சத்தம் அல்ல அவனுடைய சத்தம் கண்மலையை பிளக்கும் இன்னைக்கு அந்த சத்தம் உன் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனையை கூட மாற்றி அந்த சத்தம் உன் குடும்பத்துக்கு ஒரு சமாதானத்தை தரக்கூடிய சத்தம் அதுதான் வானத்தில் இருந்து ஒரு முழக்கம் உண்டாகி ஒரு சத்தம் உண்டாயிற்று நம்ம ஆறு கண்களை மூடுவோம் இந்த சிலர் இரண்டாம் அதிகார இரண்டு அவசரத்தில் சொல்லப்பட்டபடி உன்னுடைய குடும்பம் ஆனாலும் உன்னுடைய ஊழியமானாலும் நீங்களானாலும் ஆண்டுடைய கிருமியினால்தான் நிலைக்கிற வேண்டும் ஆண்டுடைய கிருமியினால்தான் நாம் நிலை நிறுத்தப்பட வேண்டும் நாம் நிற்பது நிர்மலமாக இருப்பது அவருடைய சுத்த கிருமையை அந்த வீட்டுக்குள்ளே அந்த தேவ தூதன் உடனே கிருமை பெற்றவளே வாழ்க இன்னைக்கு கத்தர் கூட இந்த நாளிலே ஒவ்வொரு குடும்பங்களின் கிருமை நாள தேவன் வாழ்த்துகிறார் சாபங்களை கத்த நீக்குகிறார் அதே நேரத்திலே வானத்திலிருந்து இருந்து ஒரு சத்தம் உண்டாயிற்று அந்த சத்தம் தான் தேவனுடைய வார்த்தை அந்த சத்தத்தின் மூலமாய் கத்த பயப்பட்டு கொண்டிருக்கிற உன்னை சோர்ந்து இருக்கிற உன்னை அதிரியப்பட்டு இருக்கிற உன்னை சத்தம் என் நீ பயப்படாதே என் மகளே நீ பயப்படாதே என்று கத்தருனை பலப்படுத்துகிறார் எரியா யூ சூற செடி இன் கீழே போய் ஒரு செடி இன் கீழ போய் படுத்து சோந்து போன பொழுது நீ எழுந்து நட உன்னுடைய பிரயாணம் வெகு தூரமா இருக்கிறது உன்னுடைய ஊழியம் வெகு தூரமா இருக்கிறது ஆண்டவருடைய சத்தம் அவனை பலப்படுத்தினது இன்னைக்கு உங்களுடைய கத்தர் அவருடைய சத்தத்தின் மூலமாக யார் யார் பயப்பட்டு சோர்ந்து போய் அதிரியமா இருக்கிறார்களோ தேவனுடைய பிள்ளையே இந்த நாளிலே தேவனுடைய பலப்படுத்துகிறார் அவருடைய சத்தம் மரணத்தில் இருந்து உன்னை விடுதலை ஆக்குகிறது அவருடைய சத்தம் பயத்தின் ஆவியில் இருந்து உன்னை விடுதலை ஆக்குகிறது அவருடைய சத்தம் குடும்பத்தின் சாபத்தை நீக்குகிறது அவருடைய சத்தம் பிரிந்து போய் இருக்கிற குடும்பத்தை ஒன்றாய் மாற்றுகிறது புருஷன் மனைவி பிரிந்திருக்கிறீர்களா இதோ வானத்தில் ஒரு சத்தம் உண்டாகிறது அந்த சத்தம் உன்னை ஒருமனப்படுத்துகிறது அந்த சத்தம் உன்னை சமாதானப்படுத்துகிறது அந்த சத்தம் உனக்கு சந்தோஷத்தை அளிக்கிறது இது தேவனுடைய சத்தம் இது தேவனுடைய வார்த்தை இந்த வார்த்தையின் மூலமாக ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள் ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள் துக்கத்தினாலே நிந்தையினாலே அவமானத்தினாலே சோர்ந்து போய் இருக்கிறாயா தற்கொலை பண்ணலாம் ஏதாயிலும் பாயசம் குடித்து சாகலாம் என்று நீ நினைக்கிறாயா இதோ வாரத்தில் இருந்து ஒரு சத்தம் உண்டாகிறது அந்த சத்தம் மகனே மகனே நீ மறைத்து போக வேண்டாம் உண்டைய ஆயுசு நாட்களை நான் பெருக பண்ணுவேன் நீ மரணம் அடையும்படியாய் நான் உன்னை பிழைக்க பண்ணவில்லை உன்னுடைய ஆயுசு நாட்களை நான் பெருக பண்ணுவேன் உன்னுடைய தற்கொலை ஆவியை தேவனுடைய சத்தம் நிறுத்துகிறது தேவன் பிள்ளையே இந்த நாளிலும் கூட உன் குடும்பத்தை கத்தர் ஒருமனப்படுத்தி சமாதானப்படுத்தி ஒரு பெரிய காரியத்தை தேவன் நம்ம நம்மளோட கண்களை மூடுவோம் நேசிக்கிற நல்ல தகப்பனே எந்தெந்த குடும்பத்திலே தற்கொலையின் ஆவி இருக்கிறதோ வானத்தில் இருந்து சத்தத்தை அனுப்பி அந்த ஆவியை நீக்கி போடுமாண்டவரே எந்தெந்த குடும்பத்திலே வானத்தில் இருந்து அந்த சத்தத்தை அனுப்பி உடைய சத்தத்தின் மூலமாய் சாபங்கள் நீக்கப்பட்டு சியோனில் இருந்து அவர்களை ஆசீர்வதிய மாண்டவரே எந்தெந்த குடும்பத்திலே பயத்தின் ஆவியினால் நிரப்பப்பட்டு இருக்கிறார்களோ ஒரு தைரியமான ஒரு பலத்தை அவர்களுக்கு தார மாண்டவரே அப்போஸ்தல் நடவடிக்கைகள் ஒன்று எட்டிலே சொல்லப்பட்டபடி பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேம் யூதேயா சமரியா பூமியின் கடைசி வரை எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்று சொன்னது போல ஒவ்வொருவர்களையும் நீ சாட்சிகளாய் மாற்றும் இந்த வசனத்தின் மூலமாய் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஊடியங்களையும் ஊழியர்களை நீ தைரியப்படுத்தும் பலப்படுத்தும் எல்லாவற்றையும் உங்களுக்கு கேட்கிறோம் நல்ல பிதாவே ஆமே